லூக்கா பதினைந்து இருபத்தி ஒன்பது வாசிங்க.
அவன் தகப்பனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ இத்தனை வருஷ காலமாய் நான் உமக்கு ஊழியம் செய்து.
போதும். ஊழியம் செய்கிறான். இவருக்கு வீட்டுல வேலை செய்யறதுக்கு யார் இருக்கிறாங்க? அந்த இளைய குமாரன் என்ன நினைச்சிட்டு தான் வரான் தெரியுமா? ஆ, எத்தனை வேலை. அப்போ வேலை செய்யறதுக்கு வேலைக்காரங்க இருந்தாலும் பையனுக்கு சொத்து மொத்தத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறமும் அவன் தகப்பனுக்கு ஊழியம் செய்கிறான். வேலைக்காரங்க ஊழியம் செய்யறது எதுக்காக? ஆதாயத்துக்காக. பிள்ளை ஊழியம் செய்யறது அன்புக்காக. எண்ணிறந்த தூதர் கூட்டம் விண்ணி நின்று போற்றவும் அவர் சொற்கேட்டு செய்யவும் ரெடியா இருந்தாலும் அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பினார். ஆமென். அவர் சொற்படி செய்யறதற்கான தூதர்கள் அநேகம் உண்டு. எனவேதான் சங்கீதக்காரன் பாடினான் நூற்றி மூன்றாவது சங்கீதம் இருபதாவது வசனத்துல, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே அப்படின்னு. பலத்த சௌரியவான்கள் இருக்கிறாங்க. ஆனா அவர் விரும்புறதுல என்ன தெரியுமா? பிள்ளை ஊழியர். அதனாலதான் கர்த்தர் நம்ம எடுத்ததும் ஊழியக்காரராக்கல, நம்ம எடுத்ததும் பிள்ளைகளாக்கினார். அதன் பிறகு ராஜாக்களாக்கினார், ஆசாரியர்களாக்கினார். அந்த இளைய குமாரன் வாங்கிட்டு போயிட்டான் அவன் வாழ்க்கையை பார்த்துட்டு. ஆனா மூத்த குமாரன் ஏன் இங்கே அப்பா பிரசனத்திலே வாழ்றானா? அவனுக்கு நான் என் அப்பாவுக்கு சேவை செய்யணும். ஆமென். எத்தனை பேர் கர்த்தருக்கு ஊழியம் செய்யறீங்க? எல்லாரும் பாஸ்டராக சொல்லல, ஆனா எல்லாராலும் என்ன செய்ய முடியும் தெரியுமா? ஊழியம் செய்ய முடியும். என்ன ஊழியம் செய்யறோம்? ஏதாவது ஏதாவது ஃபாதர் அழகா பாடி இருக்கிறாங்களா, ஏதாவது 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 செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாளும் என்னேசு. பேதுரு சிறையில இருக்கும்போது ஸ்திரீகளுக்கு போய் அவனை விசிட் பண்ண முடியாது, அவங்க இருந்து ஜெபம் பண்ணாங்க. எலியா நினைச்சிட்டு இருந்தார் நான் மாத்திரம். கர்த்தர் சொன்னார் ஏழாயிரம் பேர் இருக்கிறாங்க. யாருக்கு அந்த ஏழாயிரம் பேர் நேமே தெரியாது நமக்கு. ஏதாவது ஒரு வகையில, ஏதாவது ஒரு வகையில இது ஏன் நீ நீங்க ஏன் இதை செய்யறீங்க? ஏ என் அப்பாக்கு நான் செய்யறேன்.
ஆமா, ஒரு வேலைக்காரங்க செய்யறதுக்கும் ஒரு பிள்ளை செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. ஆமென். முதியோர் இல்லத்துல எல்லாம் கொண்டு விடுவாங்கல்ல வயசானவங்களை, நல்லா பராமரிப்பாங்க. சூப்பரா பிள்ளைகளை விட நல்லா பராமரிக்கிற முதியோர் இல்லங்கள்லாம் இருக்கு. அதுக்கான பேமெண்ட் கொடுத்தா சூப்பரா பராமரிப்பாங்க. அவங்க என்னதான் பராமரிச்சாலும் பிள்ளை பக்கத்துல வந்து அப்பா இதை சாப்பிடுங்க, அம்மா இதை சாப்பிடுங்க, இதுல என்ன இது இதுக்கு ஈடே கிடையாது, ஈடே கிடையாது. முதியோர் இல்லத்துல போனா டெய்லி வெரைட்டி வெரைட்டி ஃபுட்டு எல்லாமே இருக்கும். என்டர்டைன்மெண்ட்டுக்குன்னு ஒதுக்கி வச்சு எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் தகப்பனுக்கு தகப்பனுக்கு அவர் என்னை பிள்ளையாக்க, அவர் என்னை பிள்ளையாக்க அவர் ஊழியம் செய்தார். நான் அவருக்கு பிள்ளையாக ஊழியம் செய்யணும். ஏதாவது ஒரு உங்களுக்கு கர்த்தர் எந்த ஃபீல்டுல வச்சிருக்கிறார், அதுல உங்களுக்கு எப்படியாவது கிறிஸ்துவை சொல்ல முடியுமா? ஆமென். பாருங்கள், அமெரிக்காவில் கடந்த வாரத்துல சார்லி கிர்க்குங்கிற ஒரு முப்பத்தி ஓரு வயது வாலிபன் உலகத்தையே அசைத்தது அவருடைய மரணம். அமெரிக்கா பிரசிடென்ட்டுக்கு மிக மிக க்ளோஸான பர்சன். அவர் நினைச்சிருந்தா எப்படி வேணாலும் வாழலாம். அவரை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னொரு டென் இயர்ஸ் கூட அவர் இருந்திருப்பார்னா அடுத்த பிரசிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கூட இவருக்கு இருக்கு. ஆனாலும் அவரை நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ எல்லா இடத்துலயும் ஜீசஸ் சொல்லிட்டே இருந்தார். சான்ஸ் கிடைக்க அவ்வளவு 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 அவருக்கு, அவர் அவ்வளவு பாப்புலர் பர்சன், நேம் ஃபேம் எல்லாமே அவருக்கு இருக்கு. எல்லாம் இருந்தாலும் அவர் அப்பாவுக்கு ஊழியம், எத்தனை பரிகாசங்கள், நிந்தைகள், கடைசியில் அவரை சுட்டுக் கொல்ற அளவுக்கு மக்கள் அவர் மேல கோபத்துல இருக்கிறாங்கன்னா, அவர் அவர் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அதான் மூத்த, அதான் உனக்கு எல்லாம் கிடைக்குது இல்ல, நீ ஜோம் எல்லாம் கிடைச்சிட்டு இல்ல, அப்புறம் என்ன, அப்புறம் என்ன, உனக்கு என்ன குறை? இது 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 உங்களுக்கு புரியாது. இது அப்பா பிள்ளை, ஏன் அப்பாக்கு நான் செய்யறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் ஊழியம் செய்கிறான். நான்காவதாக அதே வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு காலம் உம்முடைய கற்பனையை மீறாதிருந்த. ஒரு காலம், ஒரு இடத்துல கூட அப்பாவின் வார்த்தையை மீறவில்லை. அதை புரியும்படி சொல்லணும்னா, அவர் என்ன சொன்னாலும் அவன் எஸ் மட்டும்தான் சொல்லுவானே தவிர என்ன சொல்ல மாட்டான் தெரியுமா? நோ சொல்ல மாட்டான். அவர்கிட்ட நோ சொல்லாததுனால அநேகர்கிட்ட நோ சொல்ல வேண்டி இருந்துச்சு.
ஐந்தாவதாக, அந்த இளைய குமாரனுக்கு எல்லாம் கிடைச்சதும் அவன் போய் என்ன வாழ்க்கை வாழ்ந்தான்? அப்ப துன்மார்க்க வாழ்க்கைக்கான வாசல் எப்படிதான் இருக்கு? திறந்துதான் இருக்கிறது. நமக்கு தெரியும், இளைய குமாரன் போகும்போது அப்பா மகனே மகனே போகாத மகனே அப்படியெல்லாம் கேட்கல. அவன் மூத்த குமாரனுக்கும் போயிருக்க முடியும், ஆனால் அவன் போகவில்லை. இச்சை அடக்கத்தோடு வாழ்ந்தான். வாசல் ஓப்பனா தான் இருக்கு. பாவத்துக்கான வாசல் திறந்துதான் இருக்கு, திறந்துதான் இருக்கு. அடுத்த செகண்டே பாவத்துல போய் விழலாம். அப்படி நினைவிலே போய் விழுந்துடலாம். முதல்ல துன்மார்க்கத்துக்கான வாசல் வந்து ஓப்பனா தான் இருக்கு, ஓப்பனா தான் இருக்கு. அவன் மூத்த குமாரனுக்கும் போயிருக்க முடியும், அவன் போகல, போகல. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் எனக்கு தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்படுவதில். இதுதான் தீர்மானம். ஒன்று கொரிந்தியர் ஆறு பனிரெண்டு. ஒரு தேவ எல்லாம் ஏன் இளைய அவன் வாழலையா? அவன் அவனுக்கு கிடைக்கலையா? அவனை ஆண்டவர் தானே, தகப்பன் தானே கொடுத்தார், தகப்பன் தான் கொடுத்தார். அத கிருபையை விருதாவாக்குகிறவர்கள் உண்டு, கிருபையை பிரயோஜனப்படுத்துகிறவர்கள் உண்டு. ஆமென். நம்மில் காணப்பட வேண்டியவை.